டிசம்பர் பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் மிகப்பெரிய வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் அந்த வெள்ள நீரை அகற்றுவதற்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள ஓடைகள் இல்லாத காரணத்தினால் பல தெருக்கள் ஆழமாக தோண்டப்பட்டு அதன் பின்னர் தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் டேவிஸ்புரம் அருகே உள்ள பெரிய செல்வம் நகர் பகுதியில் ஆழமாக தோண்டப்பட்டு அந்த தெருவழியே வெள்ள நீர் அகற்றப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா அவர்களிடமும் ஊராட்சி தலைவர் சரவணகுமாரிடமும் கோரிக்கை மனு வழங்கினார்கள். உடனடியாக அந்த பகுதிக்கு நான்கு லாரிகளை அனுப்பி மண்ணை நிரப்புவதற்கு உடனடியாக உத்தரவு போடப்பட்டது. அதேபோல வெள்ள நீரானது உப்பாத்து ஓடையில் கொண்டு சேர்ப்பதற்காக மிகப்பெரிய குழாய் ராட்சத மோட்டார் மூலம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு அங்கிருந்து மிகப்பெரிய ஒரு கால்வாய் வெட்டி அந்த தண்ணீரானது உப்பாத்து ஓடைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவை தங்கு தடையின்றி செல்ல வேண்டும் என்பதற்காக ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, ஊராட்சி தலைவர் சரவணகுமார் ஆகியோர் இன்று எட்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையிலேயே அந்த களப்பணியில் களமிறங்கினார்கள். அப்பொழுது களப்பணியாளர்களையும் பாராட்டி உத்வேகமாக செயல்படுவதற்கு பல ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.